Welcome to the channel. So இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஆன்லைன் ரெஜிஸ்டர் பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஜல்லிக்கட்டு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் புல் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது காளை வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றது தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்க்கல, அந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸோ அதோட லிங்க்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்ட்டிசிபென்ட்ஸ், அதாவது மா காளை பிடிக்கும் வீரர்கள், ஸோ அவங்களோட அவங்களுக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து சேம் சைட்டு தான். அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து லாகின் கிரியேட் பண்ணிடணும். அதுக்கு வந்து சைன் அப் அப்படின்றத கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த சைன் அப் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட நேம் என்டர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த யூசர் டைப் அப்படின்றத தான் இங்கே தான் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் என்னவா சூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஆர்கனைசர், பார்ட்டிசிபென்ட்ஸ், புல் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத கிளியராக கொடுங்க. என்னவா ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க அப்படின்றத கிளியராக கொடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி டேட்டா இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்றத நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ பார்ட்டிசிபென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்ட்டிசிபென்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட இமெயில் ஐடியை கொடுங்க. இந்த இடத்துல பாஸ்வேர்டு கொடுங்க. அந்த பாஸ்வேர்டு எதுக்கு அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டு போர்ட்டலில் அக்சஸ் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைலுக்கு இங்கே வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை இங்கே வந்து என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு கீழே கடைசியாக ரிஜிஸ்டர் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கு. ஸோ இந்த பட்டனை ரிஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ லாகின் கிரியேட் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து சைன்இன் பேஜ், இங்கே வந்து கிளிக் சைன்இன் டேபை கிளிக் பண்ணுங்க. சைன்இன் பண்ணதுக்கப்புறம் ஸோ உங்களோட mobile number, login user name வந்து நீங்கள் உங்களோட ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை வந்து இங்கே வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு ஸோ சேம் அதே அந்த ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோடு இருக்குது, அந்த கேப்சா கோடை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்தனி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஸோ பார்ட்டிசிபென்ட்டுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து டீட்டெயில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்குது. ஸோ இந்த டேப் இந்த மெனு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ சிம்பிள் ஃபார்ம் தான். ஸோ இந்த ஃபார்ம்ஸில் இந்த இந்த ஃபார்ம்ஸில் கேட்டிருக்கிற எல்லாத்தையுமே வந்து கம்பல்சரியாக என்டர் பண்ணணும். ஸோ எல்லாமே மேண்டட்ரி ஃபீல்டு தான், எதுவுமே ஆப்ஷனல் கிடையாது. ஸோ எல்லாமே என்டர் பண்ணணும். ஓ இங்கே வந்து பார்ட்டிசிபென்ட் நேம், உங்களோட நேம் என்டர் பண்ணுங்கள். ஸோ மேலா ஃபீமேலா அதர்ஸா அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்டர் பண்ணுங்கள்.
டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் இருக்கும். ஸோ இதுக்கு அப்புறமும் பிறந்தீங்க அப்படின்னா இந்த டூ தௌசண்ட் நைன் ஒரு டைம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே இடத்துல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த அடுத்த இயருக்கு வந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இயர் வரும். ஸோ நைன்டி ஃபோருக்கு முன்னாடி பிறந்தீங்க அப்படின்னா அந்த நைன்டி ஃபோரை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள இயர்ஸ் வந்து கொஞ்சம் வருது. ஸோ இது இந்த மாதிரி தான் வருது. ஸோ அது மாதிரி இதுக்கு தகுந்தாப்புல பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்டர் பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்களோட பிளட் குரூப், ஸோ உங்களோட பிளட் குரூப் வந்து என்ன பிளட் குரூப் அப்படின்றத இங்கே வந்து என்டர் பண்ணுங்கள். உங்களோட மெயில் ஐடியை வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், ஸோ இங்கே மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு இங்கே வந்து எமர்ஜென்சி மொபைல் நம்பர், அதாவது இந்த உங்களோட ஓன் மொபைல் நம்பர் இல்லாமல் எமர்ஜென்சி, அதாவது உங்களோட ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஸோ ஏதாவது ஒரு மொபைல் நம்பரு இங்கே வந்து அவங்களோட ரிலேஷன், உங்களோட மொபைல், அவங்களோட மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு உங்களோட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வித் ஃபோட்டோ ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட வாங்கியிருப்பீங்க ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு, அந்த ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ப்ளஸ் உங்களோட ஃபோட்டோ, ஸோ ரெண்டுமே வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ ரெண்டுமே சேம் இமேஜாக வச்சுக்கிங்க. சேம் இமேஜாக வச்சுட்டு இங்கே வந்து அப்லோட் பண்ணுங்கள். இங்கே வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஏஜ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. ஏஜ் ப்ரூஃப் ஏதாவது உங்களோட மார்க் ஷீட்டு இல்லைன்னா பர்த் சர்டிஃபிகேட் இல்லை உங்களோட ஏஜுக்கு ரிலேட்டடாக என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்க அப்படின்றத இங்கே வந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. பார்ட்டிசிபென்டோட அட்ரஸை வந்து இங்கே வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதான். அந்த ஃபார்ம் சிம்பிள் ஃபார்ம் தான் இது. ஸோ இந்த என்டர் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சப்மிட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூனிக் ஐடி ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ அந்த ஐடியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எந்த ஈவெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் மறுபடியும் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணீங்கன்னா உங்களை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த ஈவெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்றத ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏன் ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஸோ அதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட டீட்டெயில் என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ஐடி ஜென்ரேட் ஆகி வரும். ஸோ அந்த ஐடியை வச்சுக்கிட்டு ஈவெண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. சிம்பிள் தான் இது. ஸோ இந்த ஈவெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஈவெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது இந்த பேஜில் வந்து ஸோ அந்த ஜல்லிக்கட்டு ஈவெண்ட்டுக்கு என்ன எதுக்கு ஜிஓ கொடுத்துருக்காங்க, ப்ரொசீடிங்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் இங்கே இந்த இங்கே வரும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இன்னும் கொடுக்கல. ஸோ இன்னும் ஃபியூச்சரில் கொடுத்துருவாங்க. இப்போ ஸோ இப்போ இந்த இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஈவெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜில் ஸோ எந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து இங்கே வந்து சூஸ் ஆகி வந்துடும், ஃபெச் ஆகி வந்துடும் சர்வர்லேருந்து. ஸோ இனிமேல் இது எதுக்குமே வந்து இன்னும் ஜிஓ கொடுக்கல. ஸோ அதனால தான் உங்களுக்கு எதுவுமே டி எந்த டிஸ்ட்ரிக்ட்டுமே வரல. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அவங்க வந்து ஜிஓ கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த எந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து பாட்டி ஜல்லிக்கட்டு ஈவெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து இங்கே வந்துடும். ஸோ அதை சூஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கே சூஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கே நடக்குது, என்னைக்கு நடக்குது அப்படின்ற டீட்டெயிலும் இங்கே வந்து வந்துடும். ஸோ உங்களோட யூனிக் ஐடி இங்கே வந்து இங்கே வந்துடும். ஸோ இங்கே உங்கள் ஐடி ச சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணணும். என்டர் பண்ணதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணணும். ஸோ இங்கே ரிஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ இங்கே சூஸ் பண்ண ஜல்லிக்கட்டு ஈவெண்ட்டில் நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்ட்டிசிபென்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது. ஸோ இங்கே மூணாவதாக ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துன்னா ரிஜிஸ்டர் ரிப்போர்ட்டு. ஸோ உங்களோட ரிப்போர்ட் நீங்கள் எந் எங்கெங்கே எங்கள் எங்கே எந்த ஈவெண்ட்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரிப்போர்ட் எல்லாமே இந்த டேப்பில் வந்து வந்துடும். ஸோ இப்போதைக்கு எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டெப் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பார்ட்டிசிபே ஜல்லிக்கட்டு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ நான் கொடுத்த தகவல்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.